ஜோர்ஜியால வந்துட்டு இன்னைக்கு 2 டேஸ் ஆகுது. இன்னைக்கு நான் வந்து ஜோர்ஜியால பத்தூமின்னு சொல்லி சிட்டில தான் இருக்கேன். பத்தூமில இருக்கிறதுல one of the best government medical university தான் பத்தூமி ஷோட்டோ ருஸ்டோவாலி ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ வந்து 135 வருஷம் ஆகுறேன். ஓகே, இந்த மெயின் ஹைலைட் என்னன்னா நம்ம யூனிவர்சிட்டியில டியூஷன் ஃபீஸ் வந்து கம்மி தான். பெர் இயர் டியூஷன் ஃபீஸ் வந்து $5,000 தான் இருக்கு. $5,000 சொல்லும்போது நம்ம நாட்டில் காசு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 4 லேக் அந்த ரேஞ்சில் தான் இங்க டியூஷன் ஃபீஸ் இருக்கு. இந்த யூனிவர்சிட்டி வந்து நம்ம சீ ஷோர்ல தான் நான் லொக்கேட் பண்ணியிருக்கேன். அந்த இடம் எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். தென் the main thing என்னன்னா, இப்ப சவுத் இந்தியால இருந்து இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணம் நம்ம பேலன்ஸ் யூனிவர்சிட்டி எல்லாம் பார்க்கும்போது இங்க வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு தான் இருக்கேன். நம்ம ஜோர்ஜியா பொறுத்த வரைக்கும் நம்ம கோர்ஸ் டியூரேஷன் வந்து டோட்டலா 6 இயர்ஸ் தான். அதுல 5 years course plus 1 year internship அப்படிதான் வரும். நேஷனல் மெடிக்கல் கமிஷன் சொல்லியிருக்க எல்லா கண்டிஷனும் மீட் பண்ற ஒரு யூனிவர்சிட்டி தான் பதுமி ஷோட்டோ ருஸ்டோவாலி ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. அது தவிர நம்ம யூனிவர்சிட்டி வந்து WFME, World Health Organization, ECFMG. ECFMG என்னன்னா நம்ம அமெரிக்காவோட எக்ஸாம் எழுதுறதுக்கு Education Commission for Foreign Medical Graduates சொல்லி ஒரு அப்ரூவல் வேணும். அந்த எல்லா அப்ரூவலும் இருக்க யூனிவர்சிட்டி தான் நம்ம பத்துமி ஷோட்டோ ருஸ்டோவாலி ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. ஸோ அதனால நம்ம இங்க படிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து உலகத்துல எங்க வேணாலும் போய் பிஜியும் பண்ணலாம், இல்ல உங்களுக்கு அங்க ஒர்க் பண்ணணும்னாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம ஜார்ஜியால வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்க்கும்போது ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. நமக்கு பயம் வந்து டெல்லி டிராவல் பண்ணலாம், இல்லைன்னா வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து கல்ஃப் கண்ட்ரி வழியும் நம்ம வரலாம். ஓகே, இப்ப டெல்லி வழி வரோம்னா நம்ம டைரக்ட் ஃபிளைட் இருக்கேன். டிபிலிசி தான் நம்ம கேபிட்டல் சிட்டி. கேபிட்டல் சிட்டியில வந்துட்டு நமக்கு அங்க இருந்து பை ரோடோ இல்லைன்னா நமக்கு டொமஸ்டிக் ஃபிளைட் இருக்கு. இதை எடுத்துட்டு நம்ம வந்து பத்துமி வரலாம். இல்ல நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பாக்கு வழி டிராவல் பண்ணலாம். பாக்குல இருந்து நம்ம டைரக்டா பத்துமிக்கே ஃபிளைட் இருக்கேன். Okay, then the next option வந்து துபாய், ஷார்ஜா அந்த மாதிரி கண்ட்ரி போய் அங்கிருந்து வரதான் நெக்ஸ்ட் ஆப்ஷன். ஓகே, ஸோ இந்த மாதிரி எப்படி பார்த்தாலும் நம்ம சென்னையில இருந்து பார்க்கும்போது மேக்ஸிமம் 6 to 7 hours தான் டோட்டல் டிராவலிங் ஹவர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம டோட்டல் எக்ஸ்பென்ஸ், டிராவல் எக்ஸ்பென்ஸ் பார்க்கும்போது மேக்ஸிமம் ஒரு 25,000 to 30,000 தான் நம்ம டோட்டலா டிராவலிங் எக்ஸ்பென்ஸ் வரும். ஓகே, ஸோ நம்ம வந்து டோட்டல் டியூஷன் ஃபீஸ் பார்க்கும்போது இயர்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா, ஒரு 24 லேக்ஸ் தான் டோட்டல் ஃபீஸ் வரும். ஸோ ஃபீஸ் தவிர நம்ம வந்து லிவிங் காஸ்ட் பார்க்கும்போது பெர் மந்த்துக்கு ஒரு $250 தான் லிவிங் காஸ்ட் வரும். $250 தான் நம்ம ஊர்ல அரௌண்ட் ஒரு 20,000 ருபீஸ். ஓகே, இப்போ ஜோர்ஜியால வந்து பட்ஜெட்டிவா உங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும்னா தாராளமா பிஎஸ்சி உங்களுக்கு சூஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு வந்து இப்போ ஜோர்ஜியால வந்து எஸ்பெஷலி பத்தூமியில வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஹாஸ்டல் இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து ஃபுல் டைம் ஸ்டாஃப் எல்லாருமே இருக்கேன். ஓகே, அதனால வந்து அட்மிஷன் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த கவலையும் வேணாம். அவ வந்து பிஎஸ்சியில வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் அட்மிஷன் தேவைன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர்ல கூப்பிடுங்க.